ஏ கண்ணா, மாமா, தமிழ்நாடு மின்சார வாரிய அண்ணன் அருள் அவர்களுக்கு கண்ணன் அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. உட்காருங்க.
அப்ப ரெடி, டீம் கேப்டன் ரெடியா? டீம் கேப்டன் கிளாதரி ரெடியா? அப்ப கயிறு வாங்க. அண்ணே கயிறு வாங்க. Okay okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தென் மாவட்டத்திலே தங்களது அணிக்கென்று தனி சிறப்பை பெற்று தென் மாவட்டம் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் கோவில் காளையின் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் இருக்கின்ற இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பம் பழனியப்பன் அவர்களது செம்மாள் காளை. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மணப்பட்டி டீம் கேப்டன் வந்துட்டு போங்க. இப்ப மணப்பட்டி டீம் கேப்டன் வந்துட்டு போங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கேபிஎஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கடம்பூர் அண்ணன் ராஜா நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று, ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா. அண்ணா இங்க வரல வண்டிச்சாவி. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணா ஒரு பல்சர் சாவி மிஸ் ஆயிருச்சு, யமகா சாவி ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு, எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அரிட்டாபட்டி இளமநாயம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசாக ஒரு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அந்த சைக்கிளை வழங்கி சிறப்பித்த கருப்பாயூரணியை சேர்ந்த அண்ணன் லெக்சு ராமு அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை நாலு நாடு கிளாதரி மத அணுக்கள் அப்ப அவர்களுக்கு அப்ப விழா கமிட்டி கடைசி நேரம் கொஞ்சம் பாருங்க. இப்ப தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பலம் அவர்களது செம்மாள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாலு நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில காலை முதல் மாலை வரை எங்களோடு அமைதி காத்து இந்த வடமாடு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிய சுகாதாரத்துறை சேர்ந்த மீனாட்சி மிஷன் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது. நாலூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது. இந்த வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்